ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இதான் நடக்கும், நாம் தமிழர் கட்சியோட சுயரூபம் இதுதான் அப்படின்னு ஒரு முக்கியமான அரசியல்வாதி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பல்வேறு திருப்பங்கள் காத்திருக்கக்கூடிய சூழல்ல இவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்த சில வாரங்களில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வன்னியரசு பேசியிருப்பது கவனம் பெற்றுள்ளது. வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் எதிர்க்கட்சிகள் பலவும் விலகிக் கொண்ட நிலையில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி இடையில் பிரதான போட்டி அப்படின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. சமீபத்தில் தான் தந்தை பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman பேசியது பெரும் சர்ச்சையாக மாறியிருந்தது. இது தொடர்பான சலசலப்பை இன்னும் ஓயாம இருக்கு. அதனால பெரியார் மண்ணில் seeman வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டுவாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலையில் தனியார் செய்தி தொலைக்காட்சி ஒன்றின் விவாதத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணைத் தலைவர் வன்னியரசு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நிற்பது வலதுசாரி இடதுசாரி தான். இதுல இடதுசாரியாக மதசார்பற்ற கூட்டணி சார்பில் திமுக போட்டியிடுது, வலதுசாரியா நாம் தமிழர் கட்சி களம் காண்குது. விஜய்க்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்துச்சு, ஆனா அவரும் இந்த இடைத்தேர்தலில் இருந்து விலகிக்கிட்டாரு. இந்த சூழல்ல ஆர் எஸ் எஸ் பாஜகவை விட ரொம்ப ரொம்ப ஆபத்தான கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கு. பாஜகவோட ஒட்டுண்ணியா இருக்கு. இவங்க எழுப்பக்கூடிய சலசலப்புகளுக்கு எங்க கூட்டணி ஒன்றும் அஞ்சு போவதே இல்லை அப்படின்றத ரொம்பவே ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் மதசார்பற்ற கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த நம்பிக்கையில ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எங்களுக்கு ஒன்றும் அக்னி பரீட்சையெல்லாம் இல்லை அப்படிங்கிறதையும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்கார். அதை தொடர்ந்து பேசுகையில், இந்தியாவிலேயே ரோல் மாடலாக இருக்கக்கூடிய அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. மற்ற அரசுகள் எப்படி செயல்பட்டு இருக்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். மதம் சார்ந்து கடவுள் சார்ந்து மற்ற முதலமைச்சர்கள் செயல்பட்டு இருக்கக்கூடிய சூழல்ல கடவுள் நம்பிக்கை இல்லாமல் செயல்படும் முதலமைச்சர் அப்படின்னா ஒன்று பினராயி விஜயன், இன்னொன்று ஸ்டாலின் தான். அதனாலேயே இந்த அரசு அவங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதை எப்படியாவது அகற்ற வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க. ஒவ்வொரு நாளும் தமிழகத்துல பதற்றத்தை எப்படியாவது ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சிக்கிறாங்க. இதையெல்லாம் தமிழக மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்தலில் சரியான தீர்ப்பை வழங்குவார்கள் அப்படின்னு வன்னியரசு நம்பிக்கையும் தெரிவிச்சிருக்காரு.